ஹையர் எஜுகேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம இந்த சேனல் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். செட் எக்ஸாமினேஷனை வந்து டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட் போர்டு நோடல் ஏஜென்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தாறு இருபத்தி ஏழு இந்த மூன்று வருடத்துக்கான nodal agency three P years for the nodal ஏஜென்சியாக order issue பண்ணியிருந்தாங்களாம். இது ஒரு பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ இது வந்துருந்துச்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த நேரம் நாமினேட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா two thousand twenty four T R SET எக்ஸாமினேஷனை பார்த்தீங்கன்னா மனோன்மணி சுந்தரனார் எக்ஸாம் யூனிவர்சிட்டி கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து இடையில வந்து பாதியிலே தடுத்து நிறுத்தப்பட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாம் வந்து தொழில்நுட்ப கோளாறாக நிறுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா we have அதுக்கப்புறம் மெம்பர் ஆஃப் செக்ரட்டரி மூலமாக செட் எக்ஸாமினேஷனை வந்து டிஆர்பி வந்து சூப்பர்வைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து செட் எக்ஸாமினேஷனுக்கு வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து நாங்கள் அப்டைன் ஆன கிளியரன்ஸ் வந்து நாங்கள் யூஜிசி யூஜிசிட்ட வாங்குகிறோம். அதுக்கப்புறம் ஸ்ட்ரிக்ட்லி கண்டக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் அவங்கள்ட்ட கிளியரன்ஸ் வாங்கிட்டு தான் பண்ணுவோம் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா teacher recruitment board request to send proposal வந்து கவர்மெண்ட் இமீடியட்லி அது பண்ணோம். அதுக்கு கன்ஸ்டியரிங் மாடரேஷன் கமிட்டி வந்து இதுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. யூஜிசி என்ன பண்ணாங்களோ அதை பண்ணுவோம் அப்படின்னாங்க. மாடரேஷன் ஆஃப் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to C S P Education Hub. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you. University Grants Commission National Education Test பியூரோவில் பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் கைட்லைன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் நம்ம இப்போ முதல்ல பார்த்த இந்த கைட்லைன்ஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாமினேஷனை கான்செப்ட் என்ன? ஸோ இது வந்து உங்களுக்கே தெரியும். வருஷத்துக்கு ரெண்டு முறை நெட் எக்ஸாமினேஷன் கால்ஃபர் பண்ணுவாங்க. ஒரு தடவை வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து செட் எக்ஸாமினேஷனை கண்டக்ட் பண்ணுறதுக்கான ரூல்ஸை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு. சைமல்டேனியஸ்லி பார்த்தீங்கன்னா SET examination SET or SLET, முதல்ல வந்து ஸ்லெட்டுன்னு வச்சுருந்தாங்க. State level eligibility test SLET, அதுக்கப்புறம் ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறத செட் அப்படின்னு மாற்றிட்டாங்க. So assistant professor. So role of this இதில் என்னென்னா செட்டு வந்து செட்டோட நோடல் ஏஜென்சி வந்து அவங்க வந்து அதுக்கான ரூல்ஸ் எடுத்து க்ரைட்டீரியா குவாலிஃபைங் க்ரைட்டீரியா எடுத்து ப்ரொசீஜர் அதுக்கான ப்ரிப்பேரிங் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரிசர்வேஷன் அந்த ப்ராசஸ் எல்லாம் இதெல்லாம் ப்ராப்பராக பண்ண பண்ணாங்களா, அது மாதிரி யூஜிசி நெட்டுக்கு என்ன மாதிரியான ரிசல்ட் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அதுக்கு என்ன கேட்டகரைசேஷன் கொடுக்குறாங்களோ அதே ஸ்லாட்டு தான் இதுக்கும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு. ஸோ இதுக்கு வந்து நாமின்க்ளேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சிலபி பார்த்தீங்கன்னா செட் எக்ஸாமினேஷனுக்கும் நெட்டுக்கு என்ன இருக்கோ அதே தான். ஸோ அது ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் ஸ்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃப் நெட் பியூரோ இவங்களுக்கான இந்த இவங்க தான் வந்து இந்த ஃபாலோவிங் அட்ரஸில் இந்த ஸ்டேட் நோடல் ஏஜென்சி அப்படிங்கிற ஐடென்டிஃபை பண்ணுறது பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி இப்படி தான் பண்ணுவாங்க. இந்த நெட் பியூரோ அப்படின்னு நம்ம பார்க்குற இந்த head of the University Grants Commission, University Delhi South Campus, New டெல்லியில் இருக்கவங்க தான் இது பண்ணுவாங்க. ஸோ ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து செ செட் எக்ஸாமினேஷனுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து யூனி யூனிவர்சிட்டி ஆஃப் கமிஷன் உங்களுக்கு வந்து ஃபினா எந்த எந்த சர்க்கம்ஸ்டான்சஸ்லையும் நாங்கள் வந்து ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் வந்து நாங்கள் ஃபினான்ஷியல் சப்போர்ட் பண்ண மாட்டோம். In no circumstances the University Grants Commission will provide any financial support to the state nodal agencies for conducting SET examination. அதனால தான் ஸ்டேட் எக்ஸ ஸ்டே செட் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா கால்ஃபரில் ஆரம்பித்து அதுக்கான ஃபீஸ்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சஃபிஷியன்ட் ஸ்டாஃப், அதாவது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன இருக்கணும் அப்படின்னா செட்டு டிவிஷனில் பார்த்தீங்கன்னா அந்த செட்டப் உங்கள்கிட்ட இருக்கணும். Like sufficient staff, infrastructure, supporting facilities, இது எல்லாமே ஒரு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறதுக்கு, அது ஏஜென்சியாக இருக்கலாம் இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கலாம். மிட் டேர்ம் ரெவென்யூ ரெவ்யூன்னு சொல்லிட்டு ஒன்று வைப்பாங்களாம். ஸோ ஒரு செட் எக்ஸாமினேஷனை வந்து எஃபெக்டிவாக நடத்தி முடிக்கிறதுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் பார்த்தீங்கன்னா செட்டு யூஜிசி ரிசர்வ் பண்ணி அவங்களுக்கு டிக்ளேர் செட் ஏஜென்சி வந்து அன்சூட்டபிள் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்கன்னா எந்த நேரத்துலையும் அதை கேன்சல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஸோ காம்போசிஷன் ஆஃப் கமிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா steering committee, moderation committee. So எல்லா ஈச் ஸ்டேட்லும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு விஷயத்தை யூஸ் பண்ணணும், steering committee and moderation committee. So இந்த chairman of the steering committee அப்படிங்கிறது யாரை அப்பாயிண்ட் பண்ணுவாங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட். ஸோ இதில் வந்து அவங்க வந்து ஒரு ஃபுல் டைம் செட்டாக அவங்க இருக்க முடியாது. அது ஒரு டெனூரில் தான், அந்த போஸ்ட்டே வந்து டெனூர் கொஞ்ச காலகட்டத்தில் தான் இருக்க முடியும் அந்த சேர்மன்ஷிப்லேருந்து. So chairman of steering committee அப்படிங்கிறது சேர்மன் ஆஃப் the moderate கமிட்டிக்கும் அதே தான். ஸோ மெம்பர் ஆஃப் the செக்ரட்டரிங்கிறது ரெண்டு கமிட்டி, ஒன்று வந்து ஸ்டீரிங் கமிட்டி, மாடரேஷன் கமிட்டின்னு. ஸோ இது அப்பாயின்மெண்ட் பண்ணுறது யாருன்னா ஸ்டேட் நோடல் ஏஜென்சி, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் தான். ஸோ அவர் வந்து ஃபுல் டைம் ஆஃபீஸராக வந்து ஆர்கனைசேஷனாக இருக்க இருக்கலாம். பட் வந்து அவரோட கஸ்டோடியன் ஆல் டாக்குமெண்ட்ஸ் டேட்டா எல்லாமே அவங்கள்ட்ட அங்கே மெயின்டைன் பண்ணணும். ஸோ அவங்க வந்து ரெஜிஸ்ட்ராருக்கு கீழே இருக்கக்கூடாது, அவங்களோட ரேங்க் ரெஜிஸ்ட்ராராக்கு கீழே இருக்கக்கூடாது, கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கு கீழே இருக்கக்கூடாது, ப்ரொஃபஸர் கேடருக்கு கீழே இருக்கக்கூடாது. In case of government agency member of secretary வந்து இந்த எபோவ் பிலோ ரேங்க்கில் டெபுட்டி செக்ரட்டரியாக இருக்கு, இதுக்கு கீழே இருக்கக்கூடாது. மெம்பர் ஆஃப் செக்ரட்டரிங்கிறவங்களும் டெபுட்டி செக்ரட்டரி கீழே இருக்கக்கூடாது. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கான சூப்பர் யுனைடெட் அஃபிஷியல் ஸ்பெஷல் ரேங்க் அவங்க எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதர் சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் அப்படிங்கிறத அப்பாயிண்ட் பண்ணுறது யாருன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் நோடல் ஏஜென்சிங்கிறது. ஸோ ஸ்டீரிங் கமிட்டிக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஸ்டீரிங் கமிட்டி வந்து எப்படி கம்ப்ரஸ் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து ஏற்கனவே சிலபஸ்ங்கிறது அது காமன் தான். அது வந்து யூஜிசி நெட் எக்ஸாம்ஸுக்கு ஜாயிண்ட் சிஎஸ்ஐஆர் இந்த ரெண்டுமே ரெண்டு நெட் எக்ஸாமினேஷனும் சிஎஸ்ஐஆர் எக்ஸாம் அது சிலபி மாதிரி தான் டோட்டலாக கொடுத்துருப்பாங்க. ஸ்டீரிங் கமிட்டி எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா ஒரு chairman, two vice chancellor concern with the state universities. So அது வந்து ரொட்டேஷனில் இருக்கலாம். ரெண்டு வைஸ் சான்சலர் இருக்கணும், டூ அகடமிஷியன். ஸோ அது வந்து இப்போ ரேங்க் ஆஃப் ப்ரொஃபஸர், ஒன் வந்து சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி, அந்த other from the humanities, state government representative, member of secretary. So இதுக்கு டெசிக்னேட்டட் ஏஜென்சி தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் ஆஃப் மெம்பர்ஸ் மென்ஷன் பண்ண ஒன் டு ஃபைவ்ல பண்ணதுங்கிறது மேண்டிட்ரி. மேண்டிட்ரினா இது கட்டாயமாக இருக்கணும். So in addition that presence of two any three academicians or official out of, இது இல்லாமல் மூணு அகடமிஷியனோ இல்லை அஃபிஷியல்ஸோ இதில் கான்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இது ஸ்டியரிங் கமிட்டியோடது. மாடரேட் கமிட்டின்னு பார்த்தீங்கன்னா சேர்மன் ஆஃப் ஸ்டியரிங் கமிட்டி, இப்போ மேலே இருக்கிற நம்ம பார்த்த அந்த சேர்மனோட பொசிஷனில் இருக்கிறவங்க இங்கே இருக்கலாம்.
At the same time state government representative ஒரு ஆள் இருக்கணும். Two professors of the different state universities and rotation. அதேமாதிரி two professors outside of the state, ரெண்டு ப்ரொஃபஸர் இருக்கணும், அவங்க அவுட் சைட் ஆஃப் the ஸ்டேட்டில் இருக்கிறவங்க இருக்கணும். மெம்பர் செக்ரட்டரி செட் ஏஜென்சின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்கணும். ஸோ இந்த முதல்ல நம்ம பார்த்தது வந்து ஸ்டீரிங் கமிட்டி. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா moderation committee. So member of செக்ரட்டரிங்கிற இந்த செட் ஏஜென்சிக்கு யார் இருக்காங்களோ இவங்க சைன் பண்ணால் தான் அது வேலிடேட் ஆகும். ஸோ அந்த சர்டிஃபிகேட் வாங்கி பார்த்தீங்கன்னா மெம்பர் செக்ரட்டரின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ இந்த presence of one and five இது mandatory. Presence of three officials out of two இதில் வந்து ரெண்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் கோரம். அதே மாதிரி பேட்டர்ன் ஆஃப் செட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட் எக்ஸாமினேஷன் அப்படி பண்ணாங்கன்னா அந்த டெஸ்ட்டும் வந்து கன்சிஸ்ட் ஆஃப் டூ பேப்பர்ஸாக இருக்கணும். டூரேஷன் பார்த்தீங்கன்னா இது செட்டில் நெட்டில் உள்ள மாதிரி தான். ஃபஸ்ட்டு பேப்பர் நூறு மார்க்குக்கு அந்த which carries ஐம்பது கம் கம்பல்சரி அப்ஜெக்டிவ் டைப்பில் கொஷின்ஸ் இருக்கும். டூரேஷன் ஆஃப் the பேப்பருங்கிறது one hour. So paper ஒன்ங்கிறது common for எல்லா செட்டு கேண்டிடேட்டுக்கும் ஒரே மாதிரி தான். அதே மாதிரி பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா இரநூறு மார்க்குக்கு நூறு க கம்பல்சரி கொஷின்ஸ். இதில் எல்லாமே ஒரு ஒரு மார்க், ஒரு ஒரு கொஷினுக்கும் ரெண்டு மார்க்கு. ஃப்ரம் the subject அவங்க என்ன செலக்ட் பண்ணாங்களோ அந்த கேண்டிடேட் அது வந்து. ஸோ டூரேஷன் வந்து இவங்களுக்கு டூ ஹவர்ஸ் இருக்கும். இந்த டூ ஹவர்ஸில் அங்கே ஒரு ஒன் ஹவர் த்ரீ ஹவர்ஸ்க்கு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நேச்சர் ஆஃப் கொஷின் பேப்பருங்கிறது பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்று generally nature intended to assess teaching research aptitude of the candidate. It primarily designated எப்படின்னா ஒரு டெஸ்ட் ரீசனிங் எபிலிட்டி இருக்கும், அதில் காம்ப்ரிஹென்ஷன் இருக்கும், டைவர்ஜென்ட் திங்கிங் இருக்கும், ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கும். இது ஏற்கனவே நமக்குலாம் தெரிஞ்சது. பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா அந்தந்த மேஜர் பேப்பர் என்ன சப்ஜெக்ட் நாலேஜ் அந்த அதை அசஸ் பண்ணுறதுக்கு சொல்லுவாங்க. ஸோ கம்பன்சேட்ரி டைம் அப்படின்னு யாருக்குன்னா விஷுவலி இம்பேர்ட் கேண்டிடேட்டுக்கும் பிடபிள்யூ கேண்டிடேட்டுக்கும் ரைட்டிங் டிசபிலிட்டி உள்ள கேண்டிடேட்டுக்கும் பேப்பர் ஒன்றுக்கு இருபது நிமிஷம் எக்ஸ்ட்ராவும் பேப்பர் டூக்கு ஃபார்ட்டி மினிட்ஸ் கம்பல்சரியாக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்கணும். ஸோ சிலபஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும்னா U G C NET online dot in அப்படிங்கிறதுல W W U G C dot A C dot இன்ங்கிறதுலையே நம்ம ரெண்டு இதுலையும் கொடுத்துடலாம். ஸோ கொஷின் பேப்பர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸப்ட் லாங்குவேஜ் பேப்பரை தவிர பாக்கி எல்லாமே பைலிங்குவலில் பிரிண்ட் பண்ணியிருக்கணும். அண்ட் இது வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இல்லை இல்லைனா ஸ்லாஷ் போட்டு வெர்னாக்குலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So any modification pattern of சிலபஸ்லையோ இல்லை ஜாயிண்ட்லேயோ ஏதாவது உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா அது செட் நோடல் ஏஜென்சியாக தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எலிஜிபிலிட்டிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ ஜென்ரல் இது நெட்டுக்குள்ளதுனால இதை நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். சேம் கேட்டகரைசேஷன். இதோட வேலிடிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் யார் யாரெல்லாம் செட்டு கிளியர் பண்ணாங்களோ U G C eligibility lectureship assistant professor இந்த prior to two thousand two அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிறவங்கள வந்து they are net appear பண்ணுறதுலேருந்து அவங்களுக்கு அவங்களுக்கு ஃப்ரீ பண்ணிக்கலாம். பட் மற்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரொஃபஸரோ assistant professor lecture anywhere in India NET தேவை. அதுமாதிரி செட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு qualified candidates are eligible to apply for assistant professor lecturer in universities and colleges. அது வித்தின் the state, அந்த எந்த ஸ்டேட் கனெக்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். ஸோ கேண்டிடேட் வந்து செட்டை வந்து எத்தனை நம்பர் ஆஃப் டைம்ஸ்லையும் அவங்க வந்து அப்பியர் ஆகலாம். அது வந்து ஏஜ் லிமிட்டே கிடையாது.
அப்படிங்கிறது இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செட் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் நாங்கள் இஷ்யூ பண்ணுவோம். Qualified as per the format யார் ப்ரிப்பேர் பண்ணி யூஜிசி என்ன கொடுத்துருக்கோ அது மாதிரி கொடுப்போம். நேம், ஸ்டேட்டு, அந்த சர்டிஃபிகேட்டு வே வேலிட் அதுலேயும் நாங்கள் மென்ஷன் பண்ணி வச்சுருப்போம். வேலிடிட்டி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ஃபார் எவர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியும் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸம்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NET SET SLET minimum eligibility recruitment அப்பாயின்மெண்ட்டுக்காக இருக்கிறதுனால இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது. Universities, colleges, institution இந்த regarding with exception NET SET SLET அப்படிங்கிறது யூஜிசி ரெகுலேஷனோட அமெண்ட்மெண்ட்டை நோட்டிஃபை கெசட் ஆஃப் இந்தியாவில் டைம் டு டைம் மாறும். ஸோ அதையும் அதை மென்ஷன் பண்ணாங்க. However following candidates are exempted from the SET in order to apply first time ப்ரொஃபஸராக இருக்கணும்னா இவங்க வந்து இந்த குவாலிஃபிகேஷனாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ கேண்டிடேட் யார் யாரெல்லாம் சி யூஜிசி சிஎஸ்ஐஆர் இந்த எக்ஸாமினேஷன் ஜேஆர்எஃப் இதெல்லாம் பா நை நைன்டீன் எயிட்டி நைனில் பாஸ் பண்ணியிருக்காங்களோ, ஸோ ப்ரையர் டு that அப்படிங்கிறத அதில் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான யாரெல்லாம் இதை வந்து யூஜிசி சிஎஸ்ஆர் பாஸ் இருக்காங்க பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இதை எக்ஸப்ஷன் கொடுத்துக்கலாம், செட் எக்ஸாமினேஷன் எழுதணும் இல்லை. ஸோ கேண்டிடேட் யார் யாரெல்லாம் நெட் குவாலிஃபை ஆயிருக்காங்களோ அது வந்து under the U G C qualified J C S I R U G C இதுவும் வந்து இது ப்ரையாரிட்டி தான். ஸோ பப்ளிகேஷன் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அது நோட்டிஃபிகேஷனும் செட் வந்து வெப்சைட்டில் நாங்கள் கொடுப்போம். அதை பப்ளிக்கில் வந்து லார்ஜ் மெம்பருக்கு அது கொடுப்போம், ப்ரெஸ் ரிலீஸும் கொடுப்போம். ஃபீஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அதை செல செலக்ட் பண்ணுறது ஸ்டியரிங் கமிட்டி. ஏற்கனவே நம்ம ஸ்டியரிங் கமிட்டின்னு ஒன்று பார்த்தோம். பேப்பர் செட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு percentage of experts of question paper setting each சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அவுட் சைட் ஆஃப் the ஸ்டேட்லேருந்து நிறைய பேர் வரணும். They may be professors, associate professor, more than ten years of teaching experience at P G post graduate லெவலில் அவங்களுக்கு இருக்கணும். அது மாதிரி ப்ராசஸ் ஆஃப் கொஷின் செட்டிங்னா பேப்பர் செட்டிங்கும் பார்த்தீங்கன்னா controlly group of experts U G C norms படி designated place selected by the nodal agency என்ன பண்ணுறாங்களோ. அன்ஃபேர் மீன்ஸ் அப்படின்னா கேண்டிடேட் வந்து எக்ஸாமினேஷன் நடக்கும்போது ஏதாவது மிஸ்பிக்க இப்போ நம்ம படிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் கொடுக்கும்போது அந்த ஹால் டிக்கெட் பின்னாடி இப்படி தான் இருக்கும். இன்விஜிலேட்டரோ இல்லை எக்ஸாம் ஏதாவது வந்து சீட்டை சேஞ்ச் பண்ணுறது இல்லை ஏதாவது வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணாங்கன்னா அதை டிஸ்குவாலிஃபை பண்ணிவிடுவாங்க. யாராவது வந்து பொசிஷன் ஓஆர் இல்லைன்னா வந்து அவங்க வந்து பேப்பர்ஸையோ இல்லை வேறு ஏதாவது புக்ஸையோ எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்களையும் நாங்கள் எடுத்துருவோம். இதெல்லாம் வந்து ஹால் டிக்கெட்டில் இது ப்ரையாரிட்டிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இன்விஜிலேட்டர் வந்து ஸ்டாஃப் சப்போர்ட் பண்ணுறாங்க இல்லை வந்து சூப்பர்டென்ட்டை யாராவது அப்சர்வ் பண்ணாங்கன்னா இது வந்து ப்ரூஃப் வந்து டிஸ்சார்ஜிங் எம்ப்ளாயோட அன்ஃபேர் மீன்ஸ்னால் அவங்களுக்கு துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். அது மாதிரி வந்து டிஏடிஏ நாங்கள் தர மாட்டோம். அது மாதிரி misconduct and any other means SET வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம். Duplicate certificate in case of candidate வந்து செட் எக்ஸாமினேஷனுக்கு அந்த சர்டிஃபிகேட்டை வந்து லூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து இஷ்யூ ஆஃப் டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டை வந்து with attested copy of F I R recording loss ஆகிட்டு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதை ஃபீஸ் கொடுத்து பே பண்ணலாம். செட் ஏஜென்சிக்கு வந்து அதுக்கு அதுக்கு அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பர்பஸ் ஆஃப் that அவங்களோட ஏஜென்சிக்கு அவங்க செட் சர்டிஃபிகேட்டை வந்து மறுபடியும் த்ரூ இமெயில் மூலமாக எனி அதர் எலக்ட்ரானிக் மோட் இல்லாமல் it was UGC ton பண்ணுற நெட்டு பண்ணுற மாதிரியே அவங்களுக்கு வந்து இமெயில் மூலமாக தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த அந்த நீட் ஆஃப் டூப்ளிகேட்டுங்கிறது வந்து only in the case of correction in the name, அது பேரண்ட்டோட நேம் இது மாதிரிங்கிறதுக்காக தான் கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து தொலைச்சவங்களுக்கு கொடுக்கலாம். லீகல் ஜுடிஷியரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்டேட்டில் உள்ள அந்த கோ கோர்ட்டு மூலமாக. ஸோ அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் அப்படின்னா ஸ்டேட் யூனிவர்சிட்டி அந்த செட் கைட்லைன்ஸ் எல்லாத்தையும் இந்த கைட்லைன்ஸ் போட்டு தான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். பிடபிள்யூ கேண்டிடேட்க்கு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அது மாதிரி வந்து விஷுவல் சேலஞ்ச் இம்பேர்ட் பீப்புளுக்கும் அவங்களுக்கு அங்கே தான் கொடுக்கணும். செட்க்கு கேண்டிடேட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட் இல்லைன்னா சிஎஸ்ஐஆர் அந்த சிலபஸ் சப்ஜெக்ட்டில் தான் இருக்கணும். General awareness paper one paper டூங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே பேஸ்ட் ஆன் யூஜிசி சிலபஸில் இருக்க தான் சொல்லணும். அதே மாதிரி at any time state can member of SET only. எப்போ வேணாலும் டைம் கொடுத்து அவங்களுக்கு பண்ணலாம். அது மாதிரி செட்டு வந்து கண்டக்டட் சிங்கிள் ஸ்டேட், அது கிளஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஒரே நேரத்தில் அதை பண்ணாலும் அதை ஜாயின் பண்ணிக்கலாம். பட் காமன் நோடல் ஏஜென்சியாக இருக்கலாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஒன்லி ப்ளூ பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும். இதெல்லாமே நீங்கள் ஹால் டிக்கெட்லேயே பார்ப்பீங்க. Seeking any clarification SET agency வந்து head NET bureau university grants கமிஷனை அதே மாதிரி அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்ததோட சேர்த்து இதுதான் வந்து இதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செட்டுக்கு கொடுத்தது. இப்போ சொல்கிற படி பார்த்தா இவங்க வந்து அக்கார்டிங் டு that இப்போ முதல்ல அவங்க கொடுத்தது படி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அகடமிஷியன், ரெண்டு வைஸ் சான்சலர், அதுக்கப்புறம் state representative, member secretary, steering கமிட்டிக்கும், அதே மாதிரி சே மாடரேஷன் கமிட்டிக்கு சேர்மன் ஸ்டீரிங் கமிட்டி, அது மாதிரி ஏற்கனவே போட்டது. அது மாதிரி state government representative, two professors and out of outside of the state member secretary செட்டுங்கிறது இதை வந்து ஈஸியாக ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி அவங்க கொடுத்ததே இப்போ ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த ரெண்டு மாதத்துக்கு இடையிலேயே இவ்வளோ இதையும் சீக்கிரமாக ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா விரைவில் செட்டு தேர்வு வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லை. நம்மகிட்ட ஸ்டேட் யூனிவர்சிட்டியே நிறைய இருக்கனால இவங்க ரொம்ப சீக்கிரமாகவே இதை வந்து ரெடியும் பண்ணிடுவாங்க. அதனால் செட்டு வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க ஸ்பீடாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. All the very best for your examination. ஏன்னா இது வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணியே இப்போ வந்து ஏற்கனவே நிறுத்த வைக்க வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதுனால இது ரொம்ப சீக்கிரமாகவே இந்த எக்ஸாம் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. Thank you so much for வாட்சிங் this video. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது மாதிரி புதுசான வீடியோவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே போட்ட வீடியோ இந்த வீடியோவில் லிங்க்கில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். All the very best.